பிகினர்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய வகையில ஒரு சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறுன்னு எல்லாத்துக்கூடமே அட்டகாசமா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன்ல 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் அரைச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், மஞ்சத்தூள். அரை நிமிஷம் போல வதக்கிட்டு 3 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ நான் ஹாஃப் கேஜி போல சிக்கன் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த டைம்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கால் கிளாஸ்க்கும் கம்மியா தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. 10 மினிட்ஸ் போல நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. 10 மினிட்ஸ் போல நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இடிச்சு வச்ச 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டு சுட சுட வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.